அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸ எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்து ஆன்லைன் கிளாஸஸ், டெஸ்ட் பேஜ், அதே மாதிரி ஆடியோ கிளாஸஸ் எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் வந்து மேஜர் வந்து பாத் பார்த்தோம்னா பிஜிடிஆர்பி சுவாலஜி. சுவாலஜிக்கு வந்து ஆடியோ கிளாஸஸ் வந்து எப்படி பார்க்க போகிறோம், மெட்டீரியல் வந்து எப்படி இஷ்யூ பண்ண போகிறோம், சேம் டைம் வந்து டெஸ்ட் பேஜ் வந்து எப்படி நடக்குது அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு முழு வீடியோ தொகுப்பாக இந்த வீடியோ தொகுப்பு வந்து இருக்க போகுது. ஸோ பிஜிடிஆர்பி சுவாலஜி யாரெல்லாம் ப்ரிப்ரேஷன் பண்ணுறீங்களோ அவங்க அவங்க ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேவா? மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து யூனிட் இருக்குது. பத்து யூனிட்டுமே வந்து நமக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸான ஒரு யூனிட்டு. அது எல்லாமே நம்ம வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஆடியோ கிளாஸஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆடியோ கிளாஸஸ் வந்து நமக்கு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் ரெக்கார்டு மாதிரி போட்டுட்ருவோம். அதை நீங்கள் உங்களோட ஃப்ரீ டைமில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நீங்கள் வந்து எப்போ எப்போனாலும் லிசன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாப்பிக்கில் வரக்கூடிய மிக முக்கியமான யூனிட்ஸ் எல்லாமே வந்து மிக முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து அப்டேட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டெஸ்ட் பேஜில் வந்து சிலபஸ் வைஸ், யூனிட் வைஸ், அதே மாதிரி நமக்கு ஸ்கூல் புக் டெஸ்ட்டு இது எல்லாமே சேர்த்து கவர் ஆகிற மாதிரி இருக்கும். ஸ்கூல் புக் டெஸ்ட் மட்டும் மட்டும் கவர் ஆகாது. யூஜி லெவல், பிஜி லெவல், அதே மாதிரி ரெஃபரன்ஸ் புக்ஸு இதில் இதில் இருந்துமே வந்து கொஷின் கேட்போம். அதை நீங்கள் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட்டுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ பிஜிடிஆர்பி சுவாலஜியை பொறுத்த மட்டும் வந்து ஆடியோ கிளாஸஸ் அப்படின்னு பார்த்தோம் ஆடியோ கிளாஸஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மிக முக்கியமான யூனிட்ஸ் எல்லாமே கவர் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் என்னென்ன என்ன என்ன டாபிக் எப்படி எப்படி வந்து அப்டேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரியும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உயிர் உலகம். உயிர் உலகம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த பூமியில் வாழக்கூடிய எல்லா இது எல்லாமே வந்து உயிர் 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 உள்ளவே. அதனால அதை வந்து நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து டாபிக் என்ன அப்படின்னா விலங்கு உலகம். விலங்கு உலகம் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சது தான், பூமியில் உள்ள விலங்கினங்கள் பற்றி இருக்கக்கூடிய மிக முக்கியமான பாயிண்ட்டு. அதே மாதிரி பூமியில் வாழக்கூடிய மிக முக்கியமான முக்கியமான விலங்குகள் சரணாலயம் பற்றியது. அதை பற்றின டேட்டா பேஸ் வந்து படிக்கிற மா படிக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா செல் திசு அளவிலான கட்டமைப்பு. செல் திசு இது ரெண்டுமே வந்து பார்த்தோம் அப்படிங்கும்போது நமக்கு இந்த பூமியில் இருக்கக்கூடிய செல்கள், அதே மாதிரி திசு அளவிலான கட்டமைப்பு, இதுக்கான மே மேஜர் பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து உணவு மண்டலம், சுவாச மண்டலம், தசை எலும்பு மண்டலம், நெக்ஸ்ட்டு நரம்பு மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், நாளமில்லா சுரப்பி மண்டலம், இந்த மாதிரி மண்டலம் பற்றின மிக முக்கியமான கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா மனித நல நலன் மற்றும் நோய்கள், நோய் தடைகாப்பியல், மனித நலனில் நலனில் நுண்ணுயிரிகள், நம்மு நம்முடைய மனித நலன் நலனில் வந்து என்னென்ன நுண்ணுயிரிகள் இருக்கோ அதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான டேட்டாபேஸ் எல்லாமே வந்து நல்லா ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அடிப்படை மருத்துவ கருவிகள் மற்றும் தொழில்நுட்பங்கள். இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து நிறையா நோய்கள் வந்து பரவிட்டு இருக்கு. அதுக்கான மெடிசின்ஸுமே வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். ஸோ அதை பற்றின தகவல் எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மரபு கடத்தல் கொள்கைகள் மற்றும் பயன் மாறுபாடுகள் பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். மூலக்கூறு மரபியல், பரிணாமம், உயிரி கால்நடை வளர்ப்பு, அதே மாதிரி உயிரினங்கள் இனக்கூட்டம், அதை பற்றின தகவலுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா உயிரிய பல்வகைத்தன்மை மற்றும் அதன் பாதுகாப்பு, உயிரி தொழில்நுட்பவியலின் பயன்பாடுகள், அதே மாதிரி சுற்றுச்சூழல் இடர்பாடுகள், இதை பற்றின டாபிக்ஸ் எல்லாமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாபிக்ஸில் வரக்கூடிய மிக முக்கியமான கீ பாயிண்ட்ஸ் கீ பாயிண்ட்ஸு அதே மாதிரி நோட்ஸு, மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும், ஃபாலோ பண்ணிக்கலாம். சேம் டைம் வந்து ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந் அந்த டாப்பிக்கில் இருக்கக்கூடிய முக்கியமானது தேர்வு நோக்கில் வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கலாம். ஓகேவா? ஓகேவா? அதே மாதிரி ஆடியோ கிளாஸஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டெல் யூடியூப் வாட்ஸ்அப்பில் வந்து நம்ம வாய்ஸ் ரெக் ரெக்கார்டாக போட்டுட்ருவோம். அப்படி இல்லை அப்படின்னா தனியாக ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி நம்முடைய டெலிகிராம் குரூப்பில் போட்டுருவோம். ஆடியோ வரது முன்னக்கூட்டியே வந்து மேலே டாபிக், சப் டாபிக் எல்லாமே கொடுத்து அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஆடியோ போஸ்ட் பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இப்போ உயிர் உலகம் இருக்குது அப்படின்னா உயிர் உலகம் வந்து ரெண்டு வகைப்படும். அதே மாதிரி உயிரின உலகின் பல்வகைத்தன்மை, அதே மாதிரி வகைப்பாட்டின் தேவை, அதே மாதிரி வகைப்பாட்டு படிநிலைகள், பெயரிடும் முறைகள் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு டாப்பிக்காக இருக்கும். அதை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா மெயின் பாயிண்ட்ஸு. அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டெலிகிராமில் குயிஸ் ஆப்ஷன்லாம் வந்து அப்டேட் ஆகும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். ஆடியோ கிளாஸஸ் எல்லாமே வந்து இனி வரக்கூடிய காலங்களில் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸ்கூல் புக் டெஸ்ட் வந்து இப்போ நான் வந்து நடந்துகிட்ருக்கு, அதையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. P G T R B zoology யாரெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்களோ அந்த கேண்டிடேட்டுக்கு வந்து இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து பயன்படட்டும். அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பு நம்ம வந்து பார்க்கலாம். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.